கும்பராசி அன்பர்கள் எப்பயுமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருந்தாலும் கூட அதை இன்னமும் நல்ல ஒரு அக்கறையோடு, ஆர்வத்தோடு, ஒரு பிளானிங்கோடு செய்ய வேண்டிய நிலை இப்போ இருக்கிறது. நம்மளாம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், புதுசாக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொன்னால் அதுக்காக நிறைய மெனக்கெட்டு நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பிளான் பண்ணி அதை சிறப்பாக செஞ்சுருவோம். ஆனால் வழக்கமாக செய்யக்கூடிய வேலை அல்லது ரொம்ப சாதாரண வேலையில் சொதப்பி வச்சுருவோம், அதை தப்பாக கூட பண்ணிவிடுவோம். நிறைய பேருக்கு இது நடக்கும். அதுலேயும் ஃபிக்ஸடாக 9 to 5 job இருக்குது அல்லது ஒரே மாதிரி வேலை எப்பயுமே செஞ்சிட்ருக்கோம் சொல்லக்கூடியவர்கள் அந்த வேலையில் நிறைய தவறுகளை செய்வாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த வேலை செஞ்சு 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 அந்த வேலையில் கவனமே இல்லாமல் தானாகவே அந்த வேலை நடக்கும். ஒரு வண்டி மாடுன்னு சொல்லுவாங்க. 2 எருதுகளை ஒரு வண்டியில் பூட்டிட்டா முதல்ல புதுசாக ஒரு இடத்துக்கு அதை கொண்டு போகணும், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு சொன்னால் அதை இயக்கக்கூடியவர் அந்த விவசாயியோ அந்த அந்த எருதுக்கு சொந்தக்காரரோ அந்த வண்டிக்காரரோ அதை இயக்குவார். நாளடைவில் அந்த எருதுகள் தானாகவே அந்த இடத்துக்கு போய் தானாகவே வந்துடும். இவர் பாட்டு உட்காந்துட்டு சாஞ்சிட்டு வருவார், தூங்கிட்டுலாம் கூட வருவார், வண்டியில் படுத்துட்டு நம்ம கிராமங்களை பார்க்கலாம். அப்படி வழக்கமான வேலையை செய்யும்போது உங்களுடைய மூளை ஆஃப் ஆகிடும். இந்த வாரத்தில் நீங்கள் அதை செய்யக்கூடாது. அதுக்கு தான் இவ்வளோ விளக்கம் கொடுத்தேன். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. 12ல் இருந்தாலும் மறைஞ்சு போக மாட்டார். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஊக்கத்தோடு இருந்தால் ஒவ்வொரு நாளின் பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து பலனை அடைய முடியும். அடுத்ததாக அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சோம்பல் வரும், பொழுதுபோக்கிற்காக மனம் அலைப்பாயும். அதை கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டால் போதுமானது. இந்த வாரம் பலன் தரக்கூடிய வாரமாக அமையும்.